ஓம் நம சிவாய.
வணக்கம் மாஸ்டர். மாஸ்டர், ஒரு சின்ன டவுட் மாஸ்டர். இப்போ வந்து இந்த பீரியட் டைமில் மட்டும்தான் வந்து எனக்கு ஃபீல் அதிகமாக இருக்குது. மற்ற டைமில் நான் நார்மலாக இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது செக்ஸுவல் ஃபீலிங் வந்து பீரியட் டைமில் அதிகமாக இருக்குது. இந்த டைமில் நான் விட்னஸ் பார்த்தேன்னா என்னோடய ஃபிசிக்கலில் என்ன ரியாக்ஷன் நடக்கும் மாஸ்டர்? எதுக்காக இதை நான் கேட்குறேன் அப்படின்னா, என்னை பொறுத்தளவு என்னோடய ஃபிசிக்கல் வந்துட்டு பீரியட் டைமில் அதை ரிலாக்ஸாக விட்டுறணும். அப்போ தான் வந்து எனக்கு வந்து அந்த ஃப்ளோ கரெக்டாக இருக்கும். அந்த டைமில் நான் ஏதாவது உணவு முறைகளையோ இல்லை ஏதோ ஒரு பயிற்சி முறைகளையோ ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளோ கட் ஆயிடுது. இதை நான் நிறைய முறை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன் மாஸ்டர். அப்போ அந்த ஃப்ளோ கட் ஆகுது அப்படின்னு சொன்னு பார்த்தோம்னா அந்த மந்த்தே வந்துட்டு பாடி ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். அப்புறம் திரும்பவும் மறுபடி அடுத்த மந்த் பீரியட் வந்து அந்த த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் வந்து நம்ம ரிலாக்ஸாக விட்டு அந்த ஃப்ளோ ப்ளீடிங் ஃப்ளோ எல்லாம் ஃப்ரீயாக வெளியே போனால் தான் பாடி ஃப்ரீ ஆகுது. அதனால தான் அந்த கொஸ்டின் கேட்குறேன் மாஸ்டர். இப்போ வந்து நம்ம விட்னஸ் அப்படிங்கிறதும் வந்து அது ஒரு பயிற்சி மாதிரி தானே. இப்போ இது ஏதாவது அந்த மாதிரி பீரியடில் டிஸ்டர்ப் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு டவுட்டுக்காக தான் கேட்குறேன் மாஸ்டர். நன்றி மாஸ்டர்.
நம்பர் ஒன், பெண்களுக்கு பீரியட் டைமில் ஃபீலிங்ஸ் அதிகமாக இருக்கிறது நார்மல், எல்லா பெண்களுக்கும் இருக்கும். பீரியடுக்கு மூணு நாளைக்கு முன்னாலேயே உங்களுக்கு வந்து அந்த செக்ஷுவல் ஃபீலிங் இன்க்ரீஸ் ஆகும், பீரியட் டைம்லேயும் இருக்கும். பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். இது நார்மலாக இருக்கிறது தான். ஒரு ஆறு நாளைக்கு செக்ஷுவல் ஃபீலிங் அதிகமாக தான் இருக்கும். அது ஒன்று, இது காமன், பெருசாக அதை இது பண்ணிக்க வேண்டாம். ரெண்டாவது விஷயம், பீரியட் டைமில் என்ன மாதிரி ரியாக்ஷன் ஏற்படும் நான் விட்னஸ் பண்ணாங்க. ரியாக்ஷனை பற்றிலாம் கவலையே கிடையாது. விட்னஸ் பண்ணுறவனுக்கு ரியாக்ஷன் நடந்து கொண்டே தான் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு செகண்டில் இருபது லட்சம் டிரான்ஸ்மிஷன் நடக்கும் நம்ம உடம்புல. அது எது நடந்தாலும் சரி, நம்மளோட வேடிக்கை பார்க்குறது தான். விட்னஸ் பண்ணுறவன் வந்து இது நடக்குதா அது நடக்குதான்னு நோட் பண்ணி வச்சுட்டு இருக்க மாட்டான். அப்போ அவன் விட்னஸ் பண்ணலைன்னு அர்த்தம், இல்லை தோற்று போகிறான், டேட்டாவை சேகரித்து வச்சுட்டு இருக்கான்னு அர்த்தம். விட்னஸ் பண்ணும்பொழுது இது நடக்குது அது நடக்குது, இது நல்லதாக நடக்குது கெட்டதாக நடக்குது அப்படிங்கிற மாதிரி என்ன நடக்குதுங்கிறதுல, அல்லது எனக்கு ஆன்மீக ரீதியாக நடக்குது அல்லது உடல் ரீதியாக நடக்குது அப்படிங்கிற உணர்வு ரீதியாக நடக்குது அப்படிங்கிற கவனம்லாம் வரவே கூடாது. அது நடக்கிறத உனக்கும் சம்மந்தம் கிடையாது, பெருசாக உன்னால் சேஞ்ச் பண்ணவும் முடியாது. நீ விட்னஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோ, ஒரு காம உணர்வு வருதுன்னு வச்சுக்கோ, உன்னால் அதை சேஞ்ச் பண்ண முடியுமா? காம உணர்வை மாற்றி ஒரு அன்பாக மாற்ற முடியுமா உன்னால்?
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நீ கண்டினியூவாக வேடிக்கை பார்க்குற வேலையை மட்டும் தான் உன்னால் செய்ய முடியும். நீ வேடிக்கை பார்க்க பார்க்க அந்த உணர்வுகளால் வரக்கூடிய பாதிப்பும் உனக்கு இருக்காது, அவ்வளோதான். ஃபார் எக்ஸாம்பிள், நீ நார்மலாக படுத்துங்கிற ஒரு காம உணர்வு வருதுன்னா காம இச்சை வரும் உனக்கு. அதை செயல் செயல்படுத்த முடியாது அந்த நேரத்தில், பீரியட்ஸ் இருக்கலாம், ஆனால் அந்த உணர்வு வரும். அதே நீ விட்னஸ் பார்த்தீங்கன்னா உணர்வு வரும், அது உன்னை பாதிக்காது. உணர்வு வந்து உன்னை பாதிக்கிறதுக்கு உணர்வு வந்து உனக்கு பாதிக்காமல் போகிறதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த உணர்வு வந்து உன்னை பாதிச்சதுன்னா சாதாரண ஆளுக்கு கோபம் வரும், ஒரு இயலாமை மாதிரி தெரியும், கோவம் ஏற்கனவே எனர்ஜி வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும், இடுப்பு வலி இருக்கும், வயிற்று வலி இருக்கும், கோவம் வரும் சுறு சுருன்னு. விட்னஸ் பண்ணுறவனுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து காமங்கிற உணர்ச்சி கோவத்தை கொண்டாடுறது, கோபம் வந்து ஒரு இயலாமையை கொண்டாடுறது, ஒரு டயர்னஸ், இப்படி தொடர்ந்து ஒன்று தொடர்ந்து எரிச்சல் போயிட்டே இருக்கும். கடலில் ஒரு அலை மாதிரி அது தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும், அது தொடர்ந்து போய்க்கொண்டே இருக்கும் முடிவில்லாமல். விட்னஸ் பண்ணுறவனுக்கும் அதே காம உணர்வு வரும், ஆனால் கோபம் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது தள்ளி நின்று பார்த்துட்டு இருக்கிறான். அது எடுத்தோன்னே நடக்குமானா எடுத்தோன்னே நடக்காது, தொடர்ந்து பயிற்சி பண்ணும்போது நடக்கும். அதுதான் ரெண்டுக்கு வித்தியாசம். அதனால் என்ன மாதிரி உணர்வு வரும் அப்படிங்கிறலாம் கிடையாது. என்ன மாதிரி வேணாலும் உணர்வு வரலாம். முதல் நாள் நைட் நீ ஏதாவது ஒரு சினிமா பார்த்துருக்கலாம், அல்லது வேற ஒரு பொண்ணு எங்கேயாவது ஒரு பக்கம் கோயிலுக்கு போயிருந்துருக்கலாம், அல்லது வேற ஒரு ஆள் எங்கேயாவது ஒரு இளவுக்கு போயிருக்கலாம், அல்லது ஒரு ஆள் த தர்மாஸ்பத்திரிக்கு போயிருக்கலாம், ஒரு ஆள் வந்து உடல் நல கோளாறால் காய்ச்சல் வந்து படுத்து கிடந்திருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் அந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்க பதிவுகளுக்கு தகுந்த மாதிரி உணர்வுகள் மாறுபடும். எல்லா பெண்ணுக்கும் ஒரே மாதிரி இருக்குமானா கூடாது, எப்படி வேணாலும் இருக்கும் அது. அதனால் வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது உன்னோட காமன். இது நீ வேடிக்கை பார்க்கறனால என்ன ரியாக்ஷன் நடக்கும், வேடிக்கை பார்க்கறனால அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம் ஃபியூச்சரில். அது நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நடக்கிறது சக்தியின் கூறு, வேடிக்கை பார்க்குறது சிவக்கூறு, ரெண்டுக்கும் சம்மந்தம் இல்லை. அதாவது எல்லாருக்கும் நடக்கிற சாதாரண விஷயம். உனக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு. அந்த மாதிரி நேரத்தில் உடலில் நிறைய சேஞ்சஸ் நடக்கும், மெட்டாபாலிசம் சேஞ்சஸ், வளர்சிதை மாற்றம் நடக்கும், உடலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றும். ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லையா அது. அது வந்து ஒரு குழந்தையை உருவாக்குறதா இயற்கையால் படைக்கப்பட்டது. அப்போ வந்து அந்த பெரிய ப்ராசஸ் நடக்கும்போது உடம்பு டயர்டாகும். அப்போ அதுக்கு ரெஸ்ட்டு தேவை. அந்த காலத்தினால தான் அந்த மூணு நாட்கள் என்ன பண்ணாங்கன்னா அவங்கள வந்து தனியாக இருக்க வச்சுட்டாங்க. தேவைப்படும் போது சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. அவங்க உடம்பு வந்து ரெஸ்ட்டில் இருக்கும். நல்லா ரெஸ்ட் எடுக்கும்போது இன்னும் நிறைய வேலை செஞ்சு உடம்புல இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில் போகும். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரீ ஆகிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருந்தது. தனியாக தான் விட்டாங்க. இன்னும் நெடுங்காலத்துக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயில்களில் விட்டாங்க. ரொம்ப காலம் முன்னால் கோயிலில் கொண்டு விட்டுருவாங்க. க திருமணம் ஆனவங்களை கொண்டு கோயில் விட்டு கதை சாத்திடுற மாதிரியே தூரமானவங்களையும் கோயில் விட்டு கதை சாத்திடுவாங்க. மூணு நாளைக்கு வாசப்படியில் சாப்பாடு நேரத்துக்கு வந்துடும்.
அதுக்கப்புறம் அந்தந்த ஊர்களில் ஒரு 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 இடத்துல பழங்குடி மக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல கோயில் பக்கத்தில் ஒரு இது மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. பாறை சந்தில் ஏதோ ஒரு தடுப்பு மாதிரி அங்கே கொண்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீடுகள்லேயே தனியாக வந்து வெளியில் கட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டிலேயே ஒரு ஒரு ஓரத்தில் வெளியில் ஒரு இது கட்டி விட்டாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ளேயே ஒரு அறையில் விட்டாங்க. நாகரிக வளர்ச்சியில் அதுக்கு தேவையான உபகரணங்களோடு சுத்தமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அன்றைக்கி வந்து டாய்லெட் வெளியே தான் போகணும், குளிக்கிறனா ஆத்தங்கரையில் தான் குளிக்கணும், ரெண்டு சேலை தான் வச்சுருப்பாங்க, ஸோ துணி தான் கட்டிக்குவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் இருந்தது. அப்புறமா வீட்டுக்குள்ளே நார்மலாகவே ஆஸ் யூஷுவல் புழங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் ஏசியில் இருந்தாங்க, உடம்பு டயர்டாகல, கடினமான வேலை அவங்க செய்ய கிடையாது. நல்லா ஃபுட் எடுத்துட்டாங்க, நல்லா தூங்குனாங்க. அப்போ சிஸ்டத்தை கையில் வச்சுட்டு செய்கிற மாதிரியான வேலை, அதே கூட உடல் சூடாகும். ஆனால் அது ஒரு சாதாரண விஷயம் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அந்த காலத்து முறைகள் அதுதான். நம்ம வந்து அந்த நேரங்களில் நல்லா ஓய்வு எடுத்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது. ரெண்டாவது விஷயம், இன்னொரு விஷயம் வந்து ஃபிட்னஸ் பண்ணால் அது ஒரு வேலை அப்படின்னு அதே அதே புரிதலே மிகப்பெரிய தவறாக இருக்குதே. விட்னஸ் தான் நம்மளோட ஒரிஜினல். அது அதுக்கு போகிற வரைக்கும் தெரியாது. அது நீ இதாக இருக்கிற மனதாக இருக்கிறனால விட்னஸ் உனக்கு வேறு மாதிரி தெரியுது. விட்னஸ் தான் உன்னோட ஒரிஜினல். நீ வேலை செய்கிற, யோசிக்கிற, ஏதாவது செய்கிற பற்றியா அதுதான் நீ இல்லை, அதுதான் மனசு. புரிதலே தப்பு. விட்னஸ்ங்கிறது ஒரு வேலையாக நினச்சி செய்யும்போது அது நிச்சயமாக உடலை பாதிக்க தான் செய்யும். நீ சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். தூங்கும்போது பல்வேறு நினைவுகள் வரும், நினச்சிக்கிட்டு படுத்திருக்க வேண்டியதான். அந்த நினைவுகள் நினச்சிக்கிட்டு படுத்திருக்கிறது, ஒரு பாட்டு பாடுறதோ ஏதோ ஒன்று நினைவு இல்லாமல் உன்னால் இருக்க முடியாது, படுத்திருக்க முடியாது. ஆழ்ந்து தூங்கினா மட்டும்தான் நினைவு வராது. அந்த நினைவுகள் தான் நீ இல்லை, வேறு. விட்னஸ்ங்கிறது தான் நீ. அது பயிற்சியில் அது அந்த இலக்கு அடைஞ்சால் தான் முடியும். நீ தவறான புரிஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த நினைவுகள் நினச்சிக்கிட்டு ஜாலியாக படுத்திருக்கிறத நீனும் விட்னஸை வந்து ஒரு பயிற்சியாக நினச்சிக்கிட்டு இருக்கிற, அங்கேயே நீ தோத்துறீங்க. அதை மாற்றணும் நீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ?